விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திர பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து உள்ளனர். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, 1/8/2024 அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார் மற்றும் 16/8/2024 அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார் மற்றும் 26/8/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே தேதியில் செவ்வாய் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார் மற்றும் 31/8/2024 அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். சில தடைகள் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். விரும்பியது கிடைக்கும். அதே நேரத்தில் அதற்கான கூடுதலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உங்களது பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். வாய்க்கு ருசியான உணவுகள் கிடைக்கும். இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையில் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் லாபம் குறைவாகத்தான் இருக்கும். பண வரத்து சீராக இருக்கும். ஆர்டர்கள் வருவது தாமதப்படும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். சக ஊழியர்களிடம் இருந்து மன வருத்தங்கள் நீங்கும். மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்களை இந்த மாதம் தவிர்த்து கொள்வது நல்லது. குழந்தைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் கிடைக்கும் உதவி தாமதப்படும். பெண்களுக்கு கூடுதலாக செய்யும் முயற்சிகள் மூலம் விரும்பியபடி காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். கலைத்துறையினருக்கு வேலை தவறி உணவு உண்ணும்படி நேரலாம். தொழிலில் திடீர் போட்டிகள் இருக்கும். வீண் வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். கலஸ்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் குரு பகவானின் சேர்க்கையால் இந்த மாதம் மன நிறைவடைவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வையடைய நேரலாம்.
வீண் பேச்சுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனைகளை தலை தூக்கும். மாணவர்களுக்கு எதிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. கல்வியில் வெற்றி பெற கூடுதல் கவனம் தேவை. பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியில், அதாவது 16/8/2024 அன்று சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக பொருளாதார வளம் மேம்படும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப பெண்கள் பல வகைகளிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். உறவினர்கள் வகையில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஒதுங்கி இருப்பது நல்லது. ஆனால் அவர்களால் நன்மையும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகுவது நல்லது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லது. தாய் வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல செய்தி மாதத்தின் மத்தியில் கிடைக்கக்கூடும். வீடு கட்டவோ அல்லது விரிவுபடுத்தவோ தேவையான கடனுதவி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். 26/8/2024 அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக பணியாளர்களுக்கு பணி சுமையும் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கேற்ற பலன் கிடைக்கும். சிலருக்கு சலுகைகளுடன் கூடிய இடமாற்றம் உண்டாகும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சில சலுகைகள் கிடைக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடனுதவி எளிதில் கிடைக்கும். 26/8/2024 அன்று செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கப் போகிறார். இதன் காரணமாக வியாபாரிகள் ஓரளவு லாபம் அடைவார்கள். ஆரம்பத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் பாதிப்புகளும் குறையும். பணியாளர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பெண்களுக்கு இந்த மாதத்தின் இறுதியில் மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். சுய தொழிலில் ஈடுபடும் பெண்கள் நல்ல வளர்ச்சி காண்பார்கள். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம் உண்டாகும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் யோகமான மாதமாக இருக்கப் போகிறது. 12 ஆண்டிற்கு பிறகு உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாம் காணாமல் போகும். உங்கள் ராசிநாதனும் குரு பகவானும் இணைந்து குருமங்கள யோகம் உண்டாகி உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை இப்போது அடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் கூடி வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும்.
பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். தேங்கியிருந்த தொழிலில் மாற்றம் ஏற்படும். உற்பத்தியும் லாபமும் அதிகரிக்கும். லாபம் பல வழிகளிலும் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்பவர்கள் விருப்பம் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் தன் 10ஆம் பார்வையை ராசியில் பார்த்து உங்கள் உடல் நலனில் நலிவினை ஏற்படுத்தி வந்த சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். அலைச்சல் குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். நீங்கள் ஈடுபடும் செயல்களில் வெற்றி உண்டாகும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் நினைப்பது நிறைவேறும் மாதமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து சங்கட பலனை வழங்கி வந்த நட்சத்திரநாதனின் சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகும். உடல் நலை சீராகும். கனவு நனவாகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். குரு பகவானின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் செல்வாக்கு உயரும். நெருக்கடிகள் நீங்கும். பொருளாதார நிலை உயரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். ஆன்மீகவாதிகளின் செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பால் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பால் உங்களது நிலை உயரும். வருமானம் அதிகரிக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். விவாகரத்து பெற்றவர்களுக்கும் துணையை இழந்தவர்களுக்கும் மறுமணத்திற்குரிய முயற்சி வெற்றியாகும். நிறைவேற்ற முடியாத இருந்து வந்த வேண்டுதல்களை நிறைவேற்ற குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து சப்தம பார்வைகளாக உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம் இந்த காலம். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகுவதுடன் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் தோன்றும். புதிய பாதை தெரியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். நோயிலிருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் கனவுகள் நனவாகும். பொன் பொருள் சேரும். முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வை உண்டாவதால் உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். உங்களது திறமை வெளிப்படும். வேலை செய்யும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். மற்றவர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் இல்லாமல் போகும். சனிக்கிழமைகளில் அனுமாரை வழிபட சங்கடங்கள் யாவும் நீங்கும். முயற்சிகள் வெற்றியாகும். நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.